வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம் ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Milky Mist milkshakes Make you go.
Milky Mist milkshakes.
அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராசிநாதன் குரு இருக்கார். ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பங்குனி முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் வரும், ஆனால் அதை விட செலவு ஜாஸ்தியாகிட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சூப்பரான டைம். என்ன சார் சொல்கிறீங்க, எங்களுக்கு பணமே பத்த மாட்டேங்கிறது அப்படின்னா, ஆமாம் பத்தாது. நாலாம் வீட்டு அதிபதி ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு பத்து பன்னெண்டு இரண்டு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். ஆனால் உங்களுடைய பழைய கடன் அடைக்கிறதுக்கு உண்டான யோகம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் இப்போ அமைந்து உங்களுடைய உடம்புல இருந்த வியாதிக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கப்பூர் போகிறேன் இல்லை மலேசியா போகிறேன்னு. ஆனால் அங்கே இருக்கிறவங்களாம் இங்கே வந்துட்டு இருக்காங்க, அது ஒரு விஷயம். அந்த மாதிரி ஃபாரின் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம். நீங்கள் ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற காலகட்டமாக இருக்கும். சார் ஆறு மாதத்தில் எப்படி சார் அப்படின்னா, கண்டிப்பாக தை மாதம் பிறந்ததுன்னா தினசு தனுசு ராசியில் பிறந்தவாளுக்கு திருமண யோகம் கைகூடும். ஏன்னா சுப விரயம் ஏற்படுகின்ற நேரம் இது. சுப விரயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால புதிய குடும்பம் அமைவதற்குண்டான சூழ்நிலையும் சாதகமாக அமையும். ஸோ இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு விரிவுபடுத்துதல், அதாவது குடும்பத்தை விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இருக்குது. புதுசாக குழந்தைகள், குழந்தை பாக்கியம் ஏற்படும். புதுசாக திருமணமாகி புதுசாக மருமகளோ மாட்டு பொண்ணோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட மாப்பிள்ளைகள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளின் சங்கமம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஆறு மாதம் இருக்க போகிறது. இந்த ஆறு மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, சந்தோஷமான மாற்றத்தை ஏற்படுத்தி கடந்த காலத்தில் கடந்த ஒரு பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக இருந்த மனச்சங்கடங்களுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதங்கள் ஆறு மாதங்கள் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளம் ஆண் பெண்களாக இருந்தால் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பத்து பன்னெண்டு இரண்டு இந்த பத்தாம் இடம்ங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம். ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கிறதுனால நீங்கள் சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறது எங்கே சம்பாதிப்பீங்க? பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மார்ச் மாதம் வரைக்கும் சனியும் பார்க்கறதுனால கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா விரையாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் அல்லது வாழ்க்கை துணையுடன் ஒரு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈகோ கிளாஷ், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்து கடைசியிலேருந்து ஆகஸ்ட் இருபது தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு தேதிக்கு மேலே நவம்பர் மாதம் வரை, அக்டோபர் கடைசி, செப்டம்பர் அக்டோபர் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது குடும்பம் சார்ந்த வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு பலத்தை கொடுத்து வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா விரையாதிபதி நீச்ச ப நீச்ச பலனை அடைகின்ற காரணத்தினால செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம், அதாவது இந்த குரோதி வருடத்திற்கு உண்டான தட்சிணாயன புண்ணிய காலம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை தரும், நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறதுனால என்ன பலன்னா உங்கள் குடும்பம் சந்தோஷம் அடையும், உங்களுக்கு தனிப்பட்ட சந்தோஷம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்டிருப்பாங்க, உங்களால் பண்ண முடியாது, ஏன்னா உங்ககிட்டயே வருமானம் இல்லை. அந்த சமயத்தில் அவங்க கேட்டப்போ எப்படி நான் சார் பண்ணுவேன், நான் என்னை புரிஞ்சுக்கவே இல்லை சார்னா அந்த நபர்கள்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காலகட்டம் வருது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், சொந்தமாக வியாபாரம் துவங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி மட்டுமல்லாமல் புதிய தொழில் துவங்குவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக அமையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, வியாபார ரீதியாக பதவி உயர்வு, நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கு மூலமாக உங்களுடைய தொழில் மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எம்பிஏ படித்தவங்க, இல்லாட்டி மாஸ்டர்ஸ் சம்மந்தப்பட்ட படித்தவங்க, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்க எல்லாத்துக்குமே இப்பொழுது அமோகமான காலகட்டம். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படிப்புக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கான நேரமாக இருந்த இருக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும், கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஸோ மொத்தத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு ரெவல்யூஷனை உங்கள் குடும்பத்தில் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரிக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸ்கின் இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். துர்கா சப்தஸ்லோகின்ட்டு ஒரு மந்திரம் இருக்குது, வேத மந்திரம்.
துர்கா சப்தஸ்லோகி, துர்கா சூக்தம், இந்த இரண்டு மந்திரங்களை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீட்டில் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வேத பண்டிதர்களை வீட்டில் வைத்து அதற்குண்டான தட்சிணையை கொடுத்து அவங்க அந்த மந்திரத்தை சொல்ல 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 நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. இதை ஒரு தடவை இல்லை, வருஷம் இந்த ஆறு மாதத்தில் மாதம் மாதம் பண்ணினா கூட தப்பு கிடையாது. ரெண்டு வேத பண்டிதர்களை வச்சு நீங்கள் சொன்னால் கூட அதனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் ஆரோக்கியத்திலும் உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் உங்களை விடுபடுத்தி விடுபட வைத்து அதன் மூலமாக மன நிம்மதியை ஏற்படுத்தி ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Milky Mist milkshakes make you go.
Milky Mist milkshakes.